மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுடைய பிரம்மன் எழுதிய தலைவிதியிலிருந்து நீங்கள் தப்பிப்பது எப்படி, இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே எப்படி வர்றது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மனக்கவலைகளே இல்லாம மனக்கவலைகளை தீர்ப்பது எப்படி அப்படிங்கிற மருந்து மிதுன ராசிக்கு இருக்கு. ஏன்னா நீங்க பாருங்க, உங்களுக்கு நிறைய கவலை இருக்கு. அந்த கவலைகளை எல்லாம் ரொம்ப நாள் எடுத்துட்டு வரவே மாட்டீங்க. குறிப்பிட்ட இடத்துல அதை விட்டுடுவீங்க. உண்மையா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த கவலையை விட்டுருவீங்க, தொடர்ந்து எடுத்துக்க மாட்டீங்க. இதை புரிந்தவர்கள் மிதுன ராசிக்காரங்க. மனக்கவலைகளை தீர்க்கக்கூடிய மருந்து மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. அதுக்கு பேர் என்னன்னா மௌனமும் சிரிப்பும். மிதுன ராசி அன்பர்களுக்கு கை வந்த கலை வந்து மௌனமும் மகிழ்ச்சியும். அது வந்து மன வருத்தத்தையும் மனக்கவலையும் கண்டிப்பா தீர்க்கும். அப்பப்போ எப்படி ஃப்ரெஷ்ஷா வரீங்கன்னே தெரியாது. இதுதான் உங்களுடைய பிளஸ், மிதுனத்துக்கான பிளஸ். மன கவலைகளை தீர்க்கிறவங்க ரொம்பவே அதிகமா இந்த மிதுன ராசியில இருக்காங்க. மி மிதுனத்தின் பிளஸ்ஸுமே இதுதான். ஏன்னா நீங்க அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும், அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நிறைய கடமைகள் காத்திருக்கு. ஏன்னா நீங்க தலைமை பண்பு கொண்டவர்கள், தலைமை பதவி கொண்டவர்கள். தானாக பதவி வரும், ஒன்றும் இல்லாம இருக்கும். நீங்க வந்து எந்த பதவியும் தேடி போவே தேவையில்லை. ஆனா உங்களை தேடி பதவிகள் வரும். இதுதான் மிதுனம். மிதுனத்தை தேடி பதவிகள் வரும். வீட்டுல வந்து மருமகன் வீட்டுல இருப்பான். அந்த வீட்டையே ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை அந்த மிதுன ராசிக்கு இருக்கு. ஒரு வீட்டுல மருமகள் மிதுனத்துல இருக்காங்கன்னா அவங்களுடைய மாமனார் மாமியார் கூட நீங்களே பொறுப்பை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அவ்வளோ வந்து ஒரு நல்ல ராசி மிதுன ராசி. ஏன்னா அவ்வளோ சாந்தம், சிரிச்ச முகத்திலேயே வேலை வாங்கிடுவாங்க. இதுதான் மிதுன ராசி. தலைமை பதவி தாராளமாக வரும். படிப்பு, ஆற்றல், அதாவது நம்மளுடைய வளர்ச்சியை உண்டு பண்ண நம்ம வந்து எம்பிஏ பிஹெச்டி தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை. ஆறாம் வகுப்பு படிச்சாலுமே என்கிட்ட இருக்க அறிவு அறுபது வயசுக்கான அறிவு இருக்கும். இதுதான் வந்து மிதுன ராசி. அப்போ அனுபவ அறிவு அதிகம். கற்பூரம் வந்து உடனே பத்திக்கும் இல்லையா, அதே மாதிரி கற்பூர புக்தி கொண்டவர்கள் தான் இதன் மிதுன ராசிக்காரங்க. கெட்டதையே நினைச்சிட்டு வாழ்றவங்க கிடையாது. கெட்டது செஞ்சவங்களுக்குமே நல்லது செய்யக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனாலேயே இவங்களுக்கு தலைமை பதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் தான் இந்த ராசியில பிறந்தோம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த ராசியில பிறந்ததுக்கான பலன் மத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு, மத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு. அது மட்டும் இல்ல, மிது இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கக்கூடியவங்க, எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. காசு இருக்காது, கஷ்டம், பஞ்சம், வறுமை, சாப்பாடுக்கு வழி இல்லை, பதவி இல்லை, இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கும் பொழுது ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சாலுமே அதை சந்தோஷமா குடிக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டு சாப்பாடு போட்டுருவாங்க. மிதுன ராசிக்காரங்களுடைய பசிய யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. இதுதான் மிதுனம். மிதுன ராசிக்காரங்களின் நன் ஒரு பசி வந்து மத்தவங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க பாத்துக்கோங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து ரொம்பவே நல்லவங்க. ஒரு காலத்துல மிதுனை வந்து வலிமையான ராசி. இப்போ நீங்க வந்து சோகமா இருக்கீங்க, கஷ்டமா இருக்கீங்க, ஒண்ணும் நடக்கலன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நாளைக்கு நடக்கும். நல்லது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எளிமையும் ஏற்றுக்கொள்ளுவாங்க, எளிமையும் ஏத்துக்குவாங்க, ரெண்டுத்தையுமே ஏத்துப்பாங்க. அதனாலதான் எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஒருவேளை துன்பம் இருந்தா பரவாயில்ல, எப்பயுமே துன்பமா இருந்தா என்ன பண்றது? துன்பத்தையும் ஏத்திக்கிறோம், பிரச்சனை தானே சந்திக்கிறோம், பிரச்சனையை சந்திக்கிறதுல நாங்க தான் முதலிடம் அப்படின்ற மாதிரியே இந்த மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கை போயிட்டு இருக்கோம். ஆனா அவங்க வந்து எந்த இடத்துலயுமே மனசை விட்டு அவங்க வெளியே வரவே மாட்டாங்க. நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற செல்ஃப் கான்பிடென்ட் இது வந்து மிதுன ராசிக்கு இருக்கு. அப்புறம் எதுக்கு நம்ம கவலைப்படணும்? மிதுன ராசியில பிறந்துட்டோம், எதுக்கு நம்ம கவலைப்படுறோம்? பிரம்மன் எழுதிய தலைவிதி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு கவலைப்படணும்? கவலையே படக்கூடாது. கவலையெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. உண்மையிலேயே இதுதான் மிதுனம். மிதுனத்துக்கு துஷ்ட சிந்தனைகளே வரவே வராது. கெட்ட எண்ணங்கள் மனசார கூட ஒருத்தவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா மிதுனத்தை பத்தி ரொம்ப கொடூரமா பக்கத்துல இருக்கவங்க பேசுவாங்க, அதையும் காது கொடுத்து இவங்க கேட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்குமே உதவி செய்யக்கூடிய மனசு உடையவர்கள் மிதுன ராசிக்காரங்க. அவங்களுக்குமே உதவி செய்யக்கூடியவங்க. கொடூரமா பேசுறாங்கன்னு தெரிஞ்சாலுமே நமக்கே கஷ்டமா இருக்கும், என்ன நம்மளை இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவங்களையும் கலங்க விடாம அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனாலதான் மிதுனத்துக்கிட்ட யமனே போறதா இருந்தாலும் பயந்துதான் போவான் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யம பயத்தை விலக்கியவர்களே இந்த மிதுன ராசிக்காரங்க தான். சரித்திரம் படைக்கிறவங்களுக்கு என்னைக்குமே யம பயம் இருக்காது. அவ்வளோ சீக்கிரம் மிதுனத்தை கீழே தள்ளிட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்லவர்களின் நட்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய விஐபி நட்பு கிடைக்கும், நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். யார்கிட்ட என்ன நட்பு கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். முன்னாடியே சொன்னோம், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா எப்பயாச்சும் ஒரு டைம் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டா பரவாயில்ல, எப்பயுமே கஷ்டமா இருக்கும் பொழுது அந்த கஷ்டத்தையும் இஷ்டப்படுத்தி கொள்கிறவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. தலைமை பண்பு வந்து தானா தன்னை தேடி வரும். அதனாலதான் மனக்கவலை இல்லாம இருப்பாங்க. போனால் போகட்டும் போடா அப்படின்ற மாதிரி இந்த பூமியில நிலையா வாழ்ந்தவங்க யாரு அப்படின்னு நீங்க இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க. இதை தெரிஞ்சவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனால பிரம்மனின் பிரம்மன் எழுதிய தலைவிதி என்னைக்குமே உங்களை வந்து பாதிக்கவே பாதிக்காது. இருந்தாலும் இதுக்கு ஒரு மருந்து இருக்கு இல்லையா? எதுக்கு ஏன் பிறந்தோம்னு தெரிஞ்சது இல்லையா? எதுக்கு பிறந்தோம்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பிரம்மனின் கிறுக்கலுக்கு நம்ம மருந்து கொடுக்கணும் இல்லைங்களா? ரெண்டே விஷயம்தான். புதன் உங்களுக்கு அதிபதியா இருக்காரு மிதுன ராசிக்கு. அவசியம் சொல்றேன், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள் வழிபாடு நிறைய செய்யுங்க. வயசுல பெரியவங்க யாரு வீட்டுக்கு வந்தாலுமே அவங்க கால்ல விழுந்து கும்பிடுங்க. அது ஒன்னே போதும், உங்களுக்கு தலைமை பண்பு வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி நீங்க ஒண்ணு கத்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. நீங்க வந்து கத்துக்கிட்டே இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா படிச்சுக்கிட்டே இருங்க. திருமணமாகி போனாலும் படிங்க, குழந்தை பிறந்தும் படிங்க.
தொழில் கத்துக்கக்கூடியவங்களா இருந்தா வாழ்க்கையில எத்தனை ஆண்டுகள் ஆனாலுமே புதுசு புதுசா தொழிலை கத்துக்கிட்டே இருங்க. உங்களை நீங்க வளர்ச்சிக்குள்ள கொண்டு போய்கிட்டே இருக்கணும். நீங்க நின்னுட்டீங்க அப்படின்னா உலகமே த ஸ்தம்பிச்சு போன மாதிரி. மிதுன ராசிக்காரங்க வந்து ஒரு நாள் உங்க வீட்டை விட்டுட்டு மூணு நாளுக்கு ஊருக்கு போயிடுங்க. மூணு நாள் கழிச்சு வீட்டை வந்து பாருங்க, அப்போ வந்து தெரியும் மிதுனம் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மிதுனத்தை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க, ஆனா இல்லைன்னா தான் வந்து அருமை தெரியும். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே துர்கா பரமேஸ்வரி கை கொடுப்பாங்க, அந்த ஸ்ரீமன் நாராயணன் கை கொடுப்பாரு. அதனால ஆழ்வாரையும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பரிகாரமே நீங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தான். அதுக்கப்புறம் நல்ல பெயர் எடுத்தா போதும், மத்ததெல்லாம் தானா வந்துகிட்டே இருக்கும். கெட்ட பெயர் எடுத்தா ஒரு நிலையில்லாத வாழ்க்கையா போயிடும். நம்ம வந்து நிரந்தர வாழ்க்கைக்கு தான் நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தெய்வத்தின் பலம் மிதுனத்துக்கு உண்டு. நாயன்மார்கள், ஆழ்வார்கள், குரு பகவான் வழிபாடு, துர்கா பரமேஸ்வரி வழிபாடு இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. ஆலங்குடி, திருச்செந்தூர் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. காரைக்குடியில பெருமாள் கோயிலுக்கு எதிரில் ஒரு சிவன் கோவில் இருக்கு. அங்க வந்து குரு பகவான் நல்ல ஒரு அஞ்சடியில குரு பகவான் இருப்பாரு. முடிஞ்சா காரைக்குடிக்கு போயிட்டு குரு தட்சிணாமூர்த்தி தனி சன்னதியே இருக்கு. நீங்க மிதுன ராசிக்காரங்க அவசியம் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி காரைக்குடிக்கு பக்கத்துல அரியக்குடி, அங்க போயிட்டு பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். உயர் பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னா கிடைக்கும். தலைமை பண்பு கிடைக்கும். அங்க வந்து ஒரு கருடாழ்வார் இருப்பாரு. நீங்க வந்து கருடாழ்வாரை வணங்கும் பொழுது அவசியம் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ஆனா நீங்க கருடனை கண்டுபிடிக்கிறது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அரியக்குடின்ற ஊரு, அங்க போயிட்டு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் புதன்ல நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அவசியம் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரே இடத்துல அமைஞ்சிருச்சு. முடிஞ்சா தேவிப்பட்டினம் போயிட்டு ஒரு முறை நவகிரகங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசிக்காரங்க தேவிப்பட்டினம் ராமேஸ்வரம் போற வழியில இருக்கு. அங்க போயிட்டு நீங்க பண்ணும் பொழுது இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நீங்கிடும். நவகிரகம் தோஷம் இருந்தாலும் நீங்கிடும். ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதம் தான் வேணும். ஒருத்தவங்களை கூட வயசானவங்கள நீங்க வந்து அந்த ஒரு உறவு உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால அனுசரிச்சு போயிடுங்க, ரொம்பவே நல்லது. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். கண்டிப்பா வந்து இதுதான் மிதுன ராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஏதோ ஒரு உறவு நமக்கு வில்லங்கமா இருக்குன்னு அர்த்தம். நிறைய பொறுப்புகள் வந்துகிட்டே இருக்கும். பொறுப்புனா குடும்ப பொறுப்பு, சமுதாய பொறுப்பு, ரெண்டு பக்கத்துலயுமே இருக்கவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. சமுதாய பொறுப்பு வரும், குடும்ப பொறுப்பும் வரும். ஏன்னா சில பேர் வந்து இளிச்ச வாயனா எழுதியிருக்கா, ஏன் வந்து எல்லாருமே என்னையே வேலை வாங்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
அதுதான் கருட தரிசனம் பண்ணுங்க. எங்க பார்த்தாலுமே மிதுன ராசிக்காரங்க கருடன் தரிசனம் பண்ணும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வாய்ப்பு கிடைச்சா திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதியும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளையும் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா வந்து தரிசனம் பண்ணுங்க. இல்ல அவ்வளவு தூரம் போக முடியாதுன்னா பரவாயில்ல, வீட்டுல இருந்து கோரிக்கை கொடுங்க. நான் வந்து உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்க கோரிக்கை வைங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா அவரே அழைப்பிதழ் வச்சு வாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்க அங்க கோவிலுக்கு போறதுக்கான வாய்ப்பை கடவுளே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மாற்றங்களை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. இது வரைக்கும் ஏன் பிறந்தோம் அப்படின்னு தெரியாம இருந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கு. கண்டிப்பா அதுக்குள்ள வாங்க. மன வலிமையோட பல விஷயங்களை சந்திங்க. ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழும். நல்லதே நடக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.